வேற வழியே இல்லாத சூழ்நிலையில அவங்களுடைய தெய்வத்தை வணங்கிட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இவர் அப்படியே கட்டுக்கோப்பா தூக்கி அப்படியே கடல்ல தூக்கி விசிறடிக்கிறாங்க, போடுறாங்க. இவர் கடல்ல போய் விழுறாரு. விழுந்த உடனே என்ன பண்றாரு ஆண்டவர் பாக்குறாரு, என் புள்ள அவன், அவன் தவறே செய்தாலும் அவனை நான் மன்னிச்சாகணும். சரி, ஒரு பெரிய ஒரு சொரா மீனை ஒண்ணு, பெரிய மீனை ஒண்ணு வர வைக்கிறார் ஆண்டவர். ஒரு கட்டளை இடுறாரு, நீ வாயை திறந்த அந்த மகன் யோனாவை நீ விழுங்கு, முதல்ல விழுங்கிடு அப்படின்றாரு. அந்த வா அந்த மீனானது வாயை திறந்து அந்த யோனாவை முழுங்கிடுது. அந்த யோனான்றவரு அந்த மீனுடைய வாய் உள்ள போயிடுறாரு. போயிட்டு அதுக்குள்ள அவர் துன்பத்துல இருக்கிறாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு மீனுடைய வாய் உள்ள காத்து இருக்குமா, வெளிச்சம் இருக்குமா, என்ன இருக்கும், உணவு கிடைக்குமா, என்ன இருக்கும்? ஒண்ணுமே கிடையாது. மூணு நாட்கள் கடல் பாசி முழுவதும் அவருடைய உடல்ல சுத்தி கொண்டிருக்குது. துன்பம், வேதனை, கண்ணீர், அவரால் ஒண்ணுமே முடியல, மூச்சு விட முடியல, வெறும் கஷ்டம். ஆனாலும் ஜீவனை எடுக்காம ஆண்டவர் அவர் உயிரோடு இருந்தாரு. மூணு நாள் படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறாரு மீன் வாயில. ஒரு மனுஷன் மீன் வாய் உள்ள இருக்கிறார், பெரிய மீன், அந்த வாய் உள்ள அந்த மனுஷன் மூணு நாள் உயிரோட இருக்காரு. அப்ப ஆண்டவரை நோக்கி அழுகுறாரு வேதனையோட, ஆண்டவரே கர்த்தாவே என்ன மன்னிங்க, நான் செய்தது பெரிய தப்பு. நீங்க சொன்னீங்க யோனான்ற இடத்துக்கு நீங்க நினிவேன்ற பட்டணத்துக்கு நீ போன்னு சொன்னீங்க, ஆனா நான் கேட்கல ஆண்டவரே, உங்க பேச்ச மீறிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் துன்ப துன்பப்படுறாங்க, பயங்கரமான அக்கிரமம் நெருங்கிடுச்சு, நீ போய் பேசுன்னு சொன்னீங்க, ஆனா நான் தப்பு பண்ணிட்டேன். தர்ஷீஸ் கப்பல்ல நான் ஏறிட்டேன் வியாபார நிமித்தமா, எனக்கு பயமா இருந்தது, நான் ஏறிட்டேன், நான் மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்யறேன் ஆண்டவரே, நான் ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, என்ன தயவு செய்து என்ன நினிவே பட்டணத்துக்கு போகிறதுக்கு எனக்கு வழி காட்டுங்க, இந்த மீன் வாயிலிருந்து என்னை காப்பாத்துங்க, எனக்கு மூச்சு விட விட முடியாத நிலைமைன்னு சொல்லி ரொம்ப துன்பத்தோட வேதனைக்கு கண்ணீரோட வேதனையோட சொல்றாரு. அப்ப ஆண்டவர் பாக்குறாரு, ஒரு கரையை ஒதுக்கி இந்த மீன் கிட்ட கடலை இடுறாரு. நீ போய் அந்த யோனாவை கரையில போய் கக்கிடுன்றாரு. அவர் கரையில வந்தவொடனே கக்கிடுது அந்த மீன். இவர் வந்து வெளியே வந்து விடுறாரு. மூணு நாள் அவர் பயணமா நினிவே பட்டணத்துக்கு போறாரு. நினிவே பட்டணத்துல போயிட்டு அங்க போய் சொல்றாரு, மக்களே உங்களுக்கெல்லாம் வந்து நீங்க செய்யற அக்கிரமம் வந்து பரலோக ராஜ்யத்தை எட்டி இருக்கு. ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, கர்த்தர் பேசியிருக்காரு, அதனால நீங்க இன்னும் நாற்பது நாள்ல இந்த நினிவே பட்டணம் கவிழ்க்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. கவிழ்க்கப்படும்னா என்ன? உங்களுடைய பாவங்கள் பெருகி போனதுனால உங்களுக்கு எல்லாருக்கும் அழிவு வந்துடுச்சு, நீங்க அழி அழியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நாற்பது நாள்ல நீங்க அழிஞ்சு போயிடுங்க சொல்லும் போது அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் வேதனையோடு கண்ணீரோடு, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமா, நம்ம இனி இந்த தவறை செய்யக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே இரட்டு உடுத்தி கொண்டு, இரட்டுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கோணியெல்லாம் எடுத்து உடம்புல போட்டு அதனுடைய பாவத்தை தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளும்படியான ஒரு காரியங்கள். அவங்க சாப்பிடாம தண்ணி குடிக்காம எல்லாம் அந்த மிருக ஜீவன்கள் எல்லாம் தண்ணி குடிக்காம எதுவுமே உணவு இல்லாம வேதனைக்கு மத்தியில கண்ணீரோட சாம்பல்ல உட்காந்துட்டு இருக்காங்க, அழுதுட்டு கொண்டு உட்காந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதே மாதிரி அந்த நாட்டு ராஜா பாக்குறாரு, என்ன நடக்குது, ஆண்டவர் இந்த மாதிரி சொல்லிட்டாரா, ஆமா, அப்ப நம்ம கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி அவரும் அதே மாதிரி பண்றாரு. தொடர்ந்து செய்யும் போது ஆண்டவருடைய சந்நிதி மாதிரி எட்டுது. மக்கள் எல்லாருமே மனம் வருந்துறாங்க. தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் எவனோ அவன் இரக்கம் பெறுவான்னு போட்டிருக்குங்க. அப்போ அந்த வேதத்தின் வசனப்படி தன்னுடைய பாவத்தை அவங்க மறைக்காம அந்த நினைவு பட்டணத்தில் இருக்கிற அந்த மக்கள் எல்லாரும் மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி கதறாங்க. ஆண்டவரே, நான் செய்தது தவறுதான், எங்களை மன்னிங்க, இனிமேல் பட்ட இந்த தப்பை பண்ண மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி கதறாங்க, துன்பப்படுறாங்க.